இவர் அரவிந்தன் ஸ்கூபா டைவிங் ஸ்கூல் வச்சிருக்காரு. நாற்பது பேர் அவர் கீழே வேலை செய்கிறவங்களாம் ஒரு ஆஸ்திரேலியனும் பிரெஞ்சுக்காரனும் டேனிஷ்காரனும் தான். இதை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க உலகம் முழுக்கும். ஐயா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் கடல் குழியில் எங்கே பார்த்தாலும் மதில் சுவர் இருக்குது. அப்போ உண்மையான நம்ம வரலாறு எங்கே இருக்குது யோசிச்சு பாருங்கள். கடல் கடியில் எங்கே பார்த்தாலும் இருக்குது. இதுக்கே நீங்கள் ஆச்சரியப்படுறீங்களே. அடுத்து அதே அரிக்கமேடுல ஒரு கடற்கரை, அரிக்கமேடு கடற்கரை முழுக்க முழுக்க ரோமானிய கப்பல்களும் கிரேக்க கப்பல்களும் ஈஜிப்ட் கப்பலும் வந்து இறங்கக்கூடிய ஒரு கடற்கரையாக இருக்குது. அதாவது மேற்கு இணைக்கக்கூடிய ஒரு கடற்கரை அரிக்கமேடாவும், அரிக்கமேடுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி நரம்பை நடத்துல கிழக்கு இணைக்கக்கூடிய கடற்கரை. இந்த பிரித்தாளும் தன்மை இங்கே ஆங்கிலேயர்களுக்கு மட்டுமில்லை, தமிழர்களுக்கு இருந்திருக்கு. டிவைட் the rule policy எப்படின்னா, மேற்குக்கு ஒரு கடற்கரை, கிழக்குக்கு ஒரு கடற்கரை, ரெண்டு பேரும் சேர்க்க விடலை. இந்த கடற்கரை வெறும் மேற்கு நாட்டு மக்கள் மட்டும்தான் சந்திக்கும், அந்த கடற்கரை வெறும் கிழக்கு நாட்டு. அப்போ இந்த மக்கள் வந்து சீனனுக்கு கிரேக்கனை தெரியாது, கிரேக்கனுக்கு சீனனை தெரியாது, ஆனால் தமிழனுக்கு ரெண்டு பேரையும் தெரிஞ்சிருக்கு. இது பதினேழு இடத்துல இருக்குது. இது ஒரு இடத்துல இல்லை, தமிழகத்தில் பதினேழு இடத்துல இந்த மாதிரி இருக்குது.